ஹலோ, நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டணம் ராமர் கோயில், அதாவது கோதண்ட ராமசாமி கோயில் அப்படின்னு இந்த கோயில் இருக்குங்க. இது வந்து ரெண்டாயிரம் வருடங்கள் பழமையான கோயில். இந்த கோயிலோட கோயிலோட தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிற்பக்கலைகள் அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஜல்லடை போன்ற வடிவங்கள்லாம் கருங்கல்லாலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. தூண்களில் வந்துட்டு சரிகமப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சவுண்ட்ஸ்லாம் வரும். ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சவுண்டு யதார்த்தமாக வரும். அது கரெக்டாக ரெக்கார்ட் பண்ண முடியல, அதனால் தூண்களை மட்டும் விஷுவலாக எடு ஃபோட்டோ எடுத்துட்டேன். அந்த தூண்களை நீங்கள் தட்டி பாட்டிங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சவுண்ட்ஸ் தெரியும். அந்த அந்த கோயிலில் இருக்கிற ஐயர்ஸை காண கேட்டிங்கன்னா கூட அவங்களே கூட எந்த தூணில் அந்த சவுண்ட் வருது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒன்ஸ் உங்களுக்கு அந்த சேலம் அந்த கோயிலுக்கு போகிற டைம் கிடச்சதுன்னா போய் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.